ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மலேசியாவில் பூச்சோங்கில் இருக்கிறேன். டிஎல்ஆன்னு சொல்லி இடத்துல. இப்போ நான் கடைக்கு போக போகிறேன். நீங்கள் நைன்டி நைன் ஷாப்புக்கு போக போகிறேன். வாங்க என்னோட சேர்ந்து போவோம். சைக்கிள்லாம் போயிட்டுருக்கேன் நைன்டி நைன் ஷாப்புக்கு. ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் இருக்கும். இந்த மாதம் மலேசியாவில் சரியான வெயில். ரோட் இந்த வெயிலில் சைக்கிளில் போகிறேன், பரவாயில்ல, எல்லாம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே. ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு நைன்டி நைன் சூப்பர் மார்ட். சாமான்கள் எடுக்க போகிறோம், பார்ப்போம். நான் இப்போ பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ஷோப் அதுகள் எடுக்க வந்தேன். நான் மில்க் மைடெல்லாம் எடுப்போம். இதான் வாங்கின சாமான்கள் பாருங்கள். இப்போ போக போகிறோம். எல்லாம் வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரூமுக்கு போயிட்டுருக்கேன். ரூமுக்கு போகிறதுக்கு மெயின் என்ட்ரன்ஸ், அந்த நான் இருக்கிற இடத்தின் மெயின் என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டுருக்கேன். வாங்க அதை பார்ப்போம். இதுதான் அந்த மெயின் என்ட்ரன்ஸ். நான் இருக்கிறது ஒரு என்ன சொல்கிற ஒரு ஒரு தீவு மாதிரி ஒரு செட்டப்பில் இருக்கிற இடம்தான். ஸோ இதான் அந்த மெயின் என்ட்ரன்ஸ். போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள், டி ஐலாண்ட். இதில் பார்த்தா தெரியும், லேக் தான் இருக்குது. நல்ல டிசைன் எல்லாம் இருக்குது. என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு ரோட் சைட்லேயும் வடிவாக வச்சுருக்காங்க. இது ஒரு ப்ரைவேட் ஏரியா தான். பெரிய வசதியான ஆட்கள்லாம் இங்கே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.